அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முஸ்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks Tamil. இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மோட அமல்கள் எல்லாமே வந்து உயர்த்தப்படும் இந்த வியாழக்கிழமையில ஓதுற மாதிரி ஒரு மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் வந்து சொல்ல போகிறோம். ரொம்ப சிறந்த ஒரு துஆ. ஏன்னா சில விஷயங்கள்ல சில விஷயங்கள் நமக்கு வந்து நன்மைகளாக இருக்கும் இல்லையா? நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச நன்மைகளாக இருக்கும். இந்த விஷயம் வேணும், இந்த விஷயம் நமக்கு வந்து கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில தேவைகள் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான தேவைகள் இருக்கும். அது எல்லாமே வந்து நன்மைகள். இப்படி அந்த நன்மைகளை நம்ம வந்து குறிப்பிட்டு அல்லாஹ் கிட்ட கேட்போம். ஆனால் அதுலேயும் மறைவான சில நன்மைகளும் வந்து இருக்குது. ஏன்னா அந்த விஷயம் நமக்கு வந்து தெரியாது. நம்ம படைத்த அல்லாஹ்க்கு மட்டும்தான் வந்து அந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த நன்மை கிடைச்சா உண்மையிலே அவங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும். நாம கேட்கணும்னு விரும்புவோம், ஆனால் நமக்கே அது வந்து தெரியாது. தெரியாத ஒரு ரகசியமா ஒரு பொக்கிஷமா அந்த நன்மை வந்து அப்படியே வந்து மறைஞ்சிருக்கும். அதே போலதான் பார்த்தீங்கன்னா சில தீங்கான விஷயங்கள், சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பிடிக்காது இல்லையா? நம்ம வாழ்க்கையை வந்து ரொம்பவே வந்து வாட்டி இருக்கும். எப்படா இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வந்து வெளியே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கஷ்டப்படுவோம். ரொம்ப வந்து ஒரு முசீபத்தா இருக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பிரச்சனை முடிகிற மாதிரி இருக்கும், அதுக்குள்ள அடுத்த பிரச்சனை வந்து நமக்கு வந்து வந்துடும் இல்லையா? அப்போ நம்ம அதுக்கிட்ட இருந்து அல்லாஹ் கிட்ட நம்ம வந்து பாதுகாப்பு தேடுவோம். யா அல்லாஹ் இந்த முசீபத்தெல்லாம் என்னை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு தேடுவோம் இல்லையா? நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு பொக்கிஷமா சில நன்மைகள் இருப்பது போலதான் சில முசீபத்துகளுமே வந்து இருக்கு. நமக்கு தெரியாம மறைஞ்சிருக்கும். எப்போ எந்த நேரத்துல வரும்னு சொல்லிட்டு நம்மளால சொல்லவே முடியாது. நம்ம கொஞ்சம் கூட நினைச்சே பார்த்துருக்க மாட்டோம், இது இப்படி நம்ம வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எதிர்பாராத சில விஷயங்கள் வந்து இருக்கும், அது டக்குன்னு நடந்துடும். அது நடந்துட்ட பிறகுதான் எப்படி இது நடந்துச்சு, இது எப்படி சாத்தியமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நம்மளே வந்து யோசிச்சிருப்போம் இல்லையா? நிறையவே வந்து அழுது புலம்பியிருப்போம். இன்னைக்கு இப்ப சொல்லக்கூடிய இந்த துஆல அந்த மறைமுகமா ஒளிஞ்சிருக்கிற அந்த நன்மை, அந்த பொக்கிஷம் இன்னும் நம்மளுக்கு கிடைக்கும். நமக்கு எதிர்பாராத சில முசீபத்துகள் வரும் பாத்தீங்களா, அதுல இருந்தும் நமக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கும். நம்ம கிட்ட இருக்கிற முசீபத்துகளும் விலகி போயிடும். இன்னும் பாத்தீங்க அப்படின்னா எந்த முசீபத்துகளுமே வந்து திடீர்னு நம்மளை வந்து அணுகாமல் இருக்கும். அதே போல நம்ம கேட்டுதான் கிடைக்கும். நம்ம என்ன மனசுல நம்ம வந்து மனசுல வந்து என்ன நல்லது வந்து நினைச்சிருக்கோமோ இந்த நல்லது நமக்கு கிடைச்சா வந்து நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அதுவும் நமக்கு வந்து இன்ஷால்லா வந்து கிடைக்கும். நமக்கு தெரியாத நன்மைகளும் வந்துடும் இன்ஷால்லா. இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நடக்கும். நிறைய விஷயங்களை வந்து நீங்க வந்து உணர்ந்திருப்பீங்க இல்லையா? திடீர்னு வந்து ஒரு சர்ப்ரைஸ் வந்து கிடைக்கும். ரொம்ப ஒரு பெரிய குட் நியூஸா இருக்கும். கொஞ்சம் கூட நம்ம வந்து நினைச்சே வந்து பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி மிகப்பெரிய நியூஸ், குட் நியூஸ் வந்து உங்களுக்கு வந்து இன்ஷால்லா வந்து கிடைக்கும். இன்னும் எதிர்பாராத முசீபத்துகள் வந்து நடக்கும் இல்லையா, அதுல இருந்தும் இன்ஷால்லா நமக்கு வந்து இந்த துஆ மூலமா பாதுகாப்பு கிடைக்கும். நான் இன்னைக்கு சொல்ற இந்த ஒரு துஆவை நீங்க வந்து வளமையாக ஓதிட்டு வரும்போது பொதுவாகவே வந்து நிறைய பேருக்கு வந்து வளமையாக ஒரு சில துஆக்கள் வந்து ஓதுவோம் இல்லையா, அந்த துஆக்கள்ல இந்த துஆவை நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். ஏன்னா பல பேருக்கு இது வந்து தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாத ஒரு துஆ தான் இது. ஆனால் இதோட கருத்துக்கள் வந்து ரொம்பவே வந்து சிறந்தது. இதோட பலனும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சிறந்ததாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நீங்கள் தினமுமே வந்து ஓதிட்டு வரலாம் உங்களால் முடிஞ்சா. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வியாழன் வெள்ளி நாட்களில் துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய இந்த நாட்கள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சிறப்பான நாட்களில் நீங்கள் வந்து ஓதி கேட்கலாம். இப்போ வியாழக்கிழமையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு சிறந்த நாள். நம்மளோட அமல்கள் வந்து அல்லாஹ் கிட்ட வந்து உயர்த்தப்படும் ஒரு நாள். மறுநாள் வந்து ஜுமாவா இருக்குது. வியாழக்கிழமை மக்ரிப்ல இருந்தே வந்து ஜுமா வந்து ஆர ஜுமாவுடைய நாள் வந்து ஆரம்பிச்சிருது இல்லையா. தௌபா செய்யறது, துஆ கேட்கறது, சலவாத் ஓதுறது, இந்த மாதிரி வந்து இந்த மக்ரிப்ல இருந்தே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி ஓதும்போது இந்த மாதிரி துஆக்களை கூட நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்கும். ஒரே நாளில் நமக்கு வந்து மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொன்னாலே அந்த மாதிரி இந்த ஒரு துஆவை நீங்கள் வந்து ஓதுறதால அந்த ஒரு நாளில் கூட எல்லா நன்மைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து உங்களுக்கு தரலாம். அதே மாதிரி உங்களுக்கு வர இருந்த மிகப்பெரிய முசீபத்துகள்ல இருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை வந்து பாதுகாப்பான். ஏன்னா அல்லாஹ்வோட ரஹ்மத்துல வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து நம்பிக்கை வந்து இழக்கவே கூடாது இல்லையா. ஒரு நாள்ல போய் இப்படிலாம் நடக்குமா, ஒரு வாரத்துல நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கவே கூடாது. அவன் நினைச்சா ஒரு நொடியே வந்து ஜாஸ்தி. அந்த ஒரு நொடிக்குள்ளேயே அல்லாஹ் வந்து என்ன செய்வான் அப்படின்னா நம்மளோட தேவைகள் எல்லாத்தையுமே வந்து கபூலாக்கி தந்துடுவான். அந்த ஒரு நம்பிக்கையில தான் நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட வந்து கேட்கணும். இந்த நொடியே என் கஷ்டம் தீரணும், அல்லாஹ் நீ தான் வந்து இந்த நொடியே என்னோட கஷ்டங்களை வந்து தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட நம்ம வந்து உறுதியா கேட்கணும். அப்படி கேட்டோம் அப்படின்னா நம்பிக்கையோடு நம்ம வந்து கேட்கும்போது நிச்சயமா அது வந்து நடக்கும், சாத்தியமான ஒரு விஷயமாவும் ஆகும். அந்த நம்பிக்கையோடு நீங்க வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை வந்து நீங்க வந்து கேளுங்க, எல்லா நன்மைகளுமே உங்களை வந்து சேரும். இப்ப அந்த துஆவை நானும் ஓதுறேன், நீங்களும் என் கூட சேர்ந்து ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் ஹைரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம் வ அஊது பிக மினஷ் ஷர்ரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் ஹைரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம் வ அஊது பிக மினஷ் ஷர்ரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் ஹைரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம் வ அஊது பிக மினஷ் ஷர்ரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம்.
இப்போ இந்த துஆவினுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் மறுமை நாளிலும் நான் அறிந்த அறியாத நலவுகள், அதாவது நன்மைகள் அனைத்தையுமே நான் உன்னிடம் கேட்கிறேன். இம்மையிலையும் சரி மறுமையிலையும் சரி நான் அறிந்த இன்னும் அறியாவற்ற தீங்குகளிலிருந்தும் முசீபத்துகளிலிருந்தும் நான் உன்னிடம் வந்து பாதுகாவல் தேடுகிறேன். இதோட பொருளை நம்ம வந்து இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும் எவ்வளோ ஒரு ஆழமான கருத்துக்கள் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. நம்மோட அனைத்து, அதாவது ஒரு வளமான வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் இதுல இருக்கு. நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இருக்கிற எல்லா நல்லதையுமே நம்ம வந்து கேட்கிறோம். அதே போல எல்லா முசீபத்துகள்ல இருந்தும் நம்ம வந்து பாதுகாப்பு கேட்கிறோம். வெறும் இந்த உலகத்துல நன்மைகளை மட்டும் நம்ம வந்து கேட்கல, மறுமைக்கான நன்மைகளையுமே நம்ம வந்து சேர்த்து கேட்கிறோம். இந்த உலகத்தினுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு மட்டும் நம்ம கேட்கல, மறுமையினுடைய தீங்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து கூடியது. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய தீங்கையே நம்மளால வந்து தாங்க முடியல. அப்ப மறுமையில உள்ளதை நம்ம வந்து யோசிச்சு கூட பார்க்கல. அப்படி பார்க்காம நம்ம வந்து இந்த உலகத்தோட இன்பத்திலேயே நம்ம வந்து மூழ்கிட்டு இருக்கோம். நம்மளோட கஷ்டமும் உலகத்தை நினைச்சுதான் இருக்குது, நம்மளோட சந்தோஷமுமே வந்து உலகத்தை நினைச்சுதான் இருக்கு. அப்ப நம்ம வந்து மறுமையை நம்ம வந்து மறந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப அதோட நம்மளோட மறுமையோட தீங்கையும் நம்ம வந்து யோசிச்சோம் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு அதோட பயமே வந்து தெரியும். அப்ப அது வந்து ரொம்பவே வந்து ஒரு கொடியது, நரக நெருப்பு சொல்லிட்டு பயங்கரமா இருக்கு. அது எல்லாத்துல இருந்தும் இந்த துஆ மூலமா நம்ம வந்து பாதுகாப்பு கேட்கிறோம். பொதுவா நம்ம வந்து துஆ செய்யும் போது இந்த உலக வாழ்க்கைக்கு மட்டுமே வந்து கேட்கக்கூடாது, மறுமைக்கும் சேர்த்து கேட்கணும். அப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நம்மோட ஒவ்வொரு துஆலையுமே மறுமைக்காக நம்ம வந்து கேட்கணும், சொர்க்கத்துக்காக கேட்கணும், நரகத்தை நினைச்சு பாதுகாப்பு வேண்டி நம்ம வந்து கேட்கிறோம். இந்த துஆவை கேட்கறது மூலமா இதை நம்ம கேட்டதுக்கு ஒரு நன்மை நமக்கு வந்து கிடைச்சிரும். உலகத்துக்காக நம்ம கேட்டுட்டோம், மறுமைக்காகவும் கேட்டுட்டோம், அந்த நன்மை உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால அவசியமா இந்த துஆவை நீங்க வந்து ஓதிக்கோங்க. இன்னைக்கு மக்ரிப் தொழுதுட்டு ஓதுங்க. குறைஞ்சது மூணு முறை நீங்க வந்து ஓதலாம். அதிகபட்சமா எத்தனை முறை வேணும்னாலும் நீங்க வந்து ஓதிக்கிட்டே இருக்கலாம். ஒரு ஒரு தொழுகைக்கு பிறகும் நீங்க வந்து வளமையா ஓதிட்டு வாங்க. ஒரு ஒரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் வந்து ஒரு ஒரு முறை நீங்கள் வந்து ஓதிட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இப்போ இன்னைக்கு மக்ரிப்ல இருந்து ஆரம்பித்து நாளைக்கு மக்ரிப் வர குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நீங்கள் வந்து நீயத் வச்சு கூட நீங்கள் வந்து ஓதிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஓதிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களோட தேவைகளை நீங்கள் வந்து கேளுங்க. நிறைய தேவைகள் வந்து உங்களுக்கு இருக்கு இல்லையா? ஒரு ஒருத்தருக்குமே வந்து ஒரு ஒரு விதமான தேவைகள் இருக்கும். இது என்னோட வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களோட தேவைகளை நீங்கள் வந்து அல்லாஹ் கிட்ட கேட்கலாம். இன்னும் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது முசீபத்துகள் இருக்கும் இல்லையா? கடனாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், இன்னும் வறுமை பத்தினதா இருக்கட்டும், இல்லை நோயின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு விதமா இருக்கும் இல்லையா? அது எல்லாமே வந்து நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அல்லாஹ் கிட்ட வந்து கையேந்தி அழுது நீங்க வந்து நம்பிக்கையோட நீங்க வந்து கேட்கணும். நிச்சயமா நீங்க கேட்டது வந்து கிடைக்கும். தொழுதுட்டு துஆ செய்யும்போது ரொம்பவே வந்து சிறப்பு இருக்கு. ஏன்னா மலக்குமார்கள் வந்து நமக்காக துஆ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. தொழுது முடிச்சுட்டு அதே இருப்புலேயே நம்ம உட்காந்து யார்கிட்டயுமே பேசாம நம்ம வந்து துஆக்கள் வந்து கேட்கும்போது, அல்லாஹை வந்து நினைவு கூர்ந்துட்டு இருக்கும்போது நமக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மலக்குமார்களுமே வந்து துஆ செஞ்சுட்டு இருப்பாங்க.
அதனால தொழுது முடிச்சுட்டு துஆ செஞ்சுக்கோங்க. ஒரு ஒரு தொழுகைக்கு பிறகுமே வந்து இந்த துஆவை நீங்க ஓதுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு நாள் தொடர்ந்து முழுசா இந்த துஆ வந்து ஓதிக்கிட்டே வாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு நாள்லயே நல்ல மாற்றத்தை நீங்க வந்து பார்ப்பீங்க. நம்பிக்கையோட ஒரு ஈமானோட நீங்க வந்து கேளுங்க. நான் கேட்டது நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு வந்து தருவான் அப்படின்னு நம்பிக்கையோட நீங்க வந்து அல்லாஹ் கிட்ட கரமேந்தி கேளுங்க. அப்படி துஆ செய்யும்போது கை கண்ட பலன் வந்து கிடைக்கும். என்ன தேவைகளுக்காக நீங்க வந்து அல்லாஹ் கிட்ட வந்து துஆ செய்றீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களோட அந்த தேவையை வந்து கண்டிப்பா நிறைவேற்றுவான். இன்னும் உங்களோட அனைத்து முசீபத்துகளிலிருந்து உங்களை வந்து பாதுகாப்பான். உங்களுக்காக நானும் துஆ செய்கிறேன். எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் நீங்களும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.